Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர் பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி எப்போ வந்து முதலமைச்சராக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர் வேலுமணி அண்ணன் சொன்னதை இப்போ சொல்லியிருக்கிற கருத்துக்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது. என்னென்னா, ஒரு சினிமா படத்தில் பாட்டு வரும், என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் கேட்டாக மன்னார்குடியில் கேட்டாக கேட்டாக கேட்டாகன்னு உள்ள நிலைப்பாடை போல் நீங்கள் வந்து கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடாது. அதிமுக ஆட்சியினுடைய அலங்கோலங்களையும் மத்திய அரசை ஏமாற்றி பல ஆயிரம் கோடி நிதிகளை பெற்று மத்திய அரசுக்கே நீங்கள் அல்வா கொடுத்தவர்கள் தான் அந்த அதிமுகவினர். இன்றைக்கி வரம் கொடுத்தவங்கனே நீ யாருன்னு சுட்டி காட்ட அளவுக்கு இன்றைக்கி அதிமுக திமுக ஒன்று சேர்ந்து இன்றைக்கி அந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த கோயம்புத்தூரில் பேசியிருக்காரு. நான் எங்கு சென்றாலும் மக்கள் எங்கிட்ட கேட்குறாங்க, அண்ணா எடப்பாடி அண்ணா எப்போ முதலமைச்சர் ஆவார், இது என்ன பம்பர் டிக்கெட்டா? 1,20,00,000 தமிழ்நாடு அரசு பம்பர் லாட்டரி விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்குன்னு சொல்லிக்கிறேன். லாட்டரி டிக்கெட் எடுத்துருக்கோம் வந்து. ஏங்க, நீங்கள் நல்லதை செஞ்சால் மக்கள் உங்களை ஆதரிக்க போகிறாங்க. நீங்கள் நிர்வாக திறமையின்மை, நீங்கள் செய்த ஊழல்களாலும் நீங்கள் செய்த பல்வேறு பிரச்சனாலும் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் மாநில அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையில் சிக்கிக்கிட்டு இருக்கனால தான் இன்றைக்கி வந்து திமுக காரன்ட்ட இந்த திமுக ஆட்சியில் நீங்கள் வந்து துதிபாடும் அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் வந்து இது மக்களை யார் தொண்டன் கூட உங்களை நம்பலைங்க. அதாவது எங்கே பார்த்தாலும் கேட்குறாங்க, எடப்பாடி அண்ணன் எப்போ முதலமைச்சர், எடப்பாடி அண்ணன் இனிமேல் முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. சீமான் அடிக்கடி வாய்ப்பே இல்லை ராசா சொல்லி இனிமேல் வாய்ப்பே இல்லை. காரணம் இல்லை, இதெல்லாம் காலம் கடந்து ஞானம் பெற்ற கதை போல் உங்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் ஞானம் பெற்று ஒன்றும் புண்ணியம் கிடையாது. காரணம் ஆட்சியை பறி கொடுத்தது நீங்கள் தான், ஆட்சி அதிகாரங்களை பறி கொடுத்தது நீங்கள் தான். ஆனால் இல்லை வந்து பாஜக உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுத்து நிதிகளை நிறைய கொடுத்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட பாஜகவுக்கே நீங்கள் அல்வா கொடுத்த இந்த அதிமுகவினர் எப்படி நீங்கள் திமுகவும் நீங்களும் ஒன்று தான். ஏன்னா RS அண்ணனே அடிக்கடி சொல்லுவார், ஏடிஎம்கே திமுக எங்களுக்கு ஒன்று, நாங்களாம் அங்காளி பங்காளிங்க, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க, எங்களுக்கு பொது எதிரி BJP தாங்கன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குதாங்க. ஆகவே எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகுவேன் என்ற கணக்கு ஒரு மனக்கோட்டை, அது ஒரு காகித ஓட்டத்தில் உள்ள எழுதி வச்சுக்கிடுங்க. அது நடக்கவே நடக்காது. காரணம் என்றால் நீங்கள் தான் வழி விட்டீர்கள் திமுகவுக்கு. திமுக அந்த இடத்தை நிரப்பி இன்று ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு மக்களை தவறான வழியை திசை திருப்பி கொண்டு எல்லா நிர்வாகத்தையும் அவர் கையில் வச்சுருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து கொடநாடு அந்த கொலை வழக்கு அவங்க தூசி தட்ட போகிறாங்க. அதுவும் இந்த மாதத்தில் விசாரணைக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் நித்தங்கண்டம் பூர்ணாயசு என்ற நிலைப்பாடு தான் இன்றைக்கி அதிமுக நிலைப்பாடு உள்ளது. ஆகவே இது வந்து தொண்டர்களை உற்சாக, தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக தான் பண்ண முடியும். திரும்பவும் சொல்கிறேன், அதிமுக பிரிந்த அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் திமுகவை வீழ்த்த முடியும். அதுவரையிலும் திமுகவை அதிமுகவில் வீழ்த்த முடியாது. திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி விட்ட தலைவன் என்றால் அது அண்ணாமலையால் தான் முடியும் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். ஆகவே உங்களை இன்னை பாருங்கள், நீங்கள் சமீப காலமாக பார்த்தீங்களா திமுக ஆட்சி நடக்குது, எங்கேயாவது அதிமுக தலைமையை விமர்சனம் பண்ணுறாங்களா? திமுக இல்லையே. திமுக தலைமை முழுவதும் BJP தான் விமர்சனம் பண்ணுது. எதிர்கட்சி, ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி விமர்சனம் செய்ய வேண்டும், எதிர்கட்சி ஆளுங்கட்சி மீது விமர்சனம் செய்ய வேண்டும். இப்போ எடப்பாடி அண்ணன் வந்து தேர்தல் அடிக்கணும்னா வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா அங்கங்கே அந்த குணா படத்தில் வருவாங்க, கண்மணி பொன்மணி அங்கங்கே வசனம் எழுதுகிற மாதிரி இப்படியே ஒரு ட்ராமா. இதெல்லாம் செட்டிங் ட்ராமா. இந்த செட்டிங் ட்ராமாவில் மக்கள் உங்களை ரெண்டு பேரும் நம்ப மாட்டாங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே மக்கள் விரோத தீய சக்திகளான நிலைப்பாடு தான் இந்த நிலைப்பாடு உள்ளது. ஆகவே தான் மக்கள் அண்ணாமலையை தலைமையாக ஏற்கின்றார்கள். 2026 பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மகுடத்தை சூட்டக்கூடியவர் அண்ணாமலையால் தான் முடியும். அண்ணாமலை தான் இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு விடுவெளியாக ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதிமுக வேண்டுமானால் சற்று எம்எல்ஏக்களை பெறலாம், ஆனால் எதிர்க்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத சூழ்நிலை காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். காரணம், நீங்கள் போட்ட தவறினால்தான், நீங்கள் செய்ய நிர்வாக சீர்கட்டினால்தான் இன்று திமுக ஆட்சி வந்தது. ஜெயலலிதா அம்மையார் என்ன சொன்னார்? நான் இல்லாவிட்டாலும் 100 ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் என்று சொன்னாரா இல்லையா? நான் 2006 அந்த மைனாரிட்டி திமுகன்னு அந்த அம்மா தான் பேர சொன்னாங்க. தீய சக்தியை சொன்னதும் ஜெயலலிதா அம்மையார் தான். அந்த அம்மையார் திமுகவை எதிர்க்கட்சி வரிசையில் கூட இருக்க விடாமல் ஆக்காமல் மக்கள் மத்தியில் முழு நம்பிக்கை பெற்று ஆட்சி பொறுப்பில் உங்களை அமர்த்தி கொண்டு அவர் காலமானார்கள். ஆனால் இன்று நிலைமை என்ன? நீங்கள் தானே மொத்தமாக விட்டு கொடுத்துட்டீங்க. நீங்கள் நினச்சிங்க பணம் கொடுத்து நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினச்சிங்க. பணம் ஒரு அளவு தாங்க பண்ண முடியும். எவ்வளோ பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் பார்த்தாங்க, பணத்தால் எல்லாம் சமாளிக்க முடியாது. மக்களை பொறுத்த அன்பால் தான் வெல்ல முடியும், அரவணைப்பால் வெல்ல முடியும். அந்த அன்பும் அந்த அரவணைப்பும் தேசமும் தேச சிந்தனையும் ஆன்மீகமும் தன்னகத்தே கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் செயல்படுகின்றது. ஆகவே மக்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை தான் நம்புகின்றார்கள், அதிமுகவை நம்ப மாட்டார்கள். ஆகவே வேலுமணி அண்ணன் வேணும்னா சொல்லலாம், வாய்ப்புழுத்ததா வாங்காய் புழுத்ததான்னு வந்து சீதாளுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம். ஆனால் வேலுமணி அவர்களே, நீங்கள் கடந்து வந்த பாதை ஒரு நிமிஷம் நினைத்து பாருங்கள். நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள், என்ன நிர்வாக கொள்ளப்படி செய்தீர்கள், உங்களுடைய உதவியாளர்கள் எல்லாம் என்னென்ன தவறு செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். இதையெல்லாம் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுக தங்களுக்கு சாதகமாக ஆக்கி எல்லாமே வெற்றி களத்தில் கொண்டு செய்து கொண்டார்கள். ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில் உள்ளது. ஆகவே அந்த நிலைப்பாட்டை தான் தட்டி கேட்டு இன்று திமுகவுக்கு திமுகவுடைய குறைகளையும் திமுகவுடைய சொல்லெல்லாம் மக்கள் விரோத செயல்பாடுகளையும் BJP மட்டும்தான் தட்டி கேட்கின்றத தவிர்த்து ஏடிஎம்கே எங்கேயாவது இங்கே தட்டி கேட்டால் சொல்லுங்கள், ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தைரியம் இருந்தால், தில் இருந்தால் திமுகவினுடைய ஊழல்களை வெளிச்சத்தில் கொண்டு வந்து அம்பலப்படுத்த தயாராக பண்ண மாட்டீங்க. நீங்கள் சும்மா விலைவாசி உயர்வு எல்லா ஆட்சியிலும் தான் விலைவாசி உயர்வுது. நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ நீங்கள் ஒரு வெள்ளரிக்கை விடுங்க. 4.5 ஆண்டு காலம் நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் இப்பெல்லாம் பண்ணோம், உள்ள வெள்ளரிக்கை ஏடிஎம்கே கொடுக்க தயாராக இல்லை. ஆகவே நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு குர்பானிகள். ஆகவே மக்களை ஏமாற்றுகின்றீர்கள். இந்த மக்களுடைய ஏமாற்றுவதில் கண்டிப்பாக நீங்கள் வல்லமை மிக்க ஏமாற்றுவதில். ஆகவே வேலுமணி அவர்கள் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் தொண்டர்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக சொல்லுகின்றார் என்பதை தவிர்த்து இதுக்கும் மக்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. மக்கள் தாமரைக்கு வாக்களிப்பார்கள் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. என்னுடைய பதிவு.
எடப்பாடி அரசை வந்து ஒரு எதிர்க்கட்சியாக கூட மதிக்கலன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே.
மதிக்கவே இல்லை. காரணம் என்றால் இவரே அவர், அவரே இவர், இதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எடப்பாடி அமைச்சரை செய்த ஊழல்களை வெளிச்சம் போட்டு காட்டுவேன். வேலுமணி அவருடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தாரா இல்லையா? அப்போ இருக்கும்போது கார்த்திகேயன் கமிஷனர் சென்னை மாநகராட்சி கமிஷனராக இருந்தார். அவருக்கு சென்னை மாநகராட்சி கமிஷனர் கார்த்திகேயன் பேரை சொல்லி தானே ஊழலை தட்டி கேட்பேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதே சென்னை மாநகராட்சி கமிஷனர் கார்த்திகேயனை கொண்டு வந்து நகராட்சி நிர்வாகத்துறை செயலராக போட்டுக்கீங்களே, நகராட்சி அதுக்கு முன்னால் நீங்கள் உயர்கல்வித்துறை செயலராக போட்டீங்களே, அப்போ என்ன அர்த்தம்? யார் அதிகமாக அடித்து சுருட்டி கொடுப்பார்களோ அவர்களே எங்களுக்கு நல்லவர் என்ற நிலைப்பாடுகள் உள்ளனால் தான் ஊழல்வாதிகளை உங்கள் கையில் வைத்துள்ளீர்களே. இதிலிருந்து புரிகின்றதா? அப்போ என்ன அர்த்தம்? யாரை நீங்கள் ஏமாத்துறீங்க? நீங்கள் தானே மக்கள் மத்தியில் சொன்னாங்க, திமுக சொல்லிச்சா இல்லையா, ஊழல்வாதிகளை விசாரணை செய்து மக்கள் மன்றத்தில் முன்வைப்போம்னு சொன்னாங்க. இப்போ என்னாச்சு? என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காட்டோடு போயாச்சு என்ற வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்ளலாமா? ஆகவே அதிமுகவும் திமுகவும் வேறல்ல, இரண்டு பேரும் கொள்ளையடிப்பதில் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியவர்கள். ஆகவே மக்கள் இவர்களை நம்ப மாட்டார்கள் என்பது என்னுடைய பதிவு.
இல்லை, பல ஆண்டுகளாக இருக்கும் அந்த இரட்டை இலை சின்னம் தன்னிடம் வந்து விட்டதுன்ற ஒரு இதில் அவர் சொல்கிறாரா, நாங்கள் ஜெயிப்போன்ற மாதிரி?
இதுதான் இல்லை அந்த எடப்பாடி அண்ணன் அவர்களுடைய மனநிலை இதுதான். நம்ம ரெட்டையில நம்ம கையில் வந்திருக்கு மக்கள் அப்படியே. ஏங்க, நீங்கள் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கடைசி வரைக்கும் 8 தேர்தல் சந்தித்துள்ளார். 8 தேர்தல் தொடர் தோல்வி. அப்போ உங்கள் இரட்டையில ஏன் சின்னம் வாங்கி கொடுக்கல? இப்போ நீங்கள் ஓபிஎஸும் வேண்டாம், சசிகலாவும் வேண்டாம், டிடிவி வேண்டாம்னா அவர்களுக்கு என்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை வர வேண்டும் எண்ணம் இல்லை. ஆட்சி வந்தால் என்ன, அதிகாரம் வந்தால் என்ன, பஸ்ஸுக்கு நம்ம தான் ஓனராக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு நிலைப்பாடு தான் இபிஎஸ் உடைய நிலைப்பாடு. ஆகவே இபிஎஸ் உடைய பேச்சு, அவர் வந்து ஏன் மத்திய அரசு எதிர்த்து ஏன் கேட்க மாட்டார் கேள்வி? இதுவரையிலும் மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய சக்தி என்றால் மத்திய அரசிடம் இவர்கள் என்ன செய்தார்களோ எல்லா கோப்புகளும் உள்ளன, அண்ணாமலை அவரிடம் எல்லா அஜெண்டாக்களும் உள்ளன. ஆகவே எடப்பாடி அமைச்சர் நடந்த ஊழல் தான், அதை விட டபுள் மடங்கு ஊழல் தான் திமுகவில் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சரிங்க, BJP கூட தெரியாது வச்சுட்டுங்களேன். நீங்கள் நடக்கிற இன்டர்னல் கரப்ஷன் லிஸ்ட்டு ஏடிஎம்கேக்கு தெரியாதா? நீங்களும் அவங்களும் ஒரே குட்டையில் ஒரு மட்டை தானே. ஆகவே நீங்களும் அவர்களும் வேற இல்லை, இரண்டு பேரும் ஒன்று தான். அதிமுக ஆ எடுத்தால் திமுக, ரெண்டும் ஒன்று தான். இன்றைக்கி அதிமுக ஆட்சி நடந்த அத்தனை ஒப்பந்ததாரர்களும் இன்று பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை எல்லாத்துலேயுமே, மெட்ரோ வாட்டர் எல்லாத்துலேயுமே ஏடிஎம்கேல எடுத்த ஒப்பந்ததாரர்கள் தான் திமுக ஆட்சி செய்கிறாங்க, திமுக வேலை செய்கிறாங்க. அப்போ இதில் என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்கள்? இவரே அவர், அவரே இவர். அவர் நீங்கள் தேவையில்லாமல் BJP மேல் கூட, BJP வந்து ஃபைல் 1 ஃபைல் 2 உண்டு மேல் முதல் கட்டமாக மேனுவலாக அதிமுக அமைச்சர் செய்த ஊழல்கள் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னும் உள்ளே இறங்கவே இல்லையே. இன்னும் உள்ளே இறங்கணும், பாதலக்கரண்டியாக உள்ளே போகணும், உள்ளே என்னென்ன இருக்குன்னு எடுத்து வெளியில் கொண்டு வந்து ஜல்லடை போடணும், எவ்வளோ வேலை இருக்குது. இந்த வேலை செய்யறதுக்கு முன்னாலேயே ஃபைலை கொடுத்துட்டாரு. ஐயோ ஐயோ சொன்னால் சும்மா இவங்களுக்கு Annamalai திட்டணும், ஆளுநரை திட்டணும், வேறு என்ன இருக்குது? இன்றைக்கி திமுக பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே அவர்கள் திட்டுவதில்லை, ஏடிஎம்கேவும் திமுகவை திட்டுவதில்லை. ஆகவே இவர்கள் ரெண்டு பேருக்கும் பொது எதிரியாக பாஜகவை எதிர்கொள்கின்றன. பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் தெரியும், BJP தலைமைக்கும் தெரியும் இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு. அப்போ நடிக்கிறாங்க என்பதை BJP தலைவர்கள் சொல்லும்போது, எங்களை போன்ற பத்திரிகைகள் சொல்லும்போது மக்களும் புரிந்து கொள்கிறார்கள், இவர்கள் ரெண்டு திராவிட கட்சி நடிக்கின்றார்கள், மக்களை ஏமாற்றுவதர்கள். இரண்டு பேரும் சளைத்தவர்கள் அல்ல, ரெண்டு பேரும் மக்களை ஏமாத்துறாங்க என்பது இந்த தேர்தல் அவர்களுக்கு பாடம் புகட்டும்.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.